நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தையே அதிர வைத்த சீமானின் பிரம்மாண்ட பேரணி மற்றும் பொதுக்கூட்டம், காட்ட மறுத்த எச்ச மாமா ஊடகங்கள், இதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில கொஞ்சம் தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால இன்றைய எனது சிறிய விவசாய பணி என்ன அப்படின்னா, காலையிலேயே வந்து ஏற்கனவே ஒரு சின்ன பற்றை வந்து அள்ளி வச்சோம் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த விதை வெங்காயம். அதற்கு வந்து இன்னைக்கு அப்பா வச்சுட்டு கீத்து கட்டி முடிஞ்சுது. அந்த வெங்காய பற்ற வேலை முடிஞ்சுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தக்க பூண்டுக்கு தண்ணி பாய்க்கணும். இப்போ இந்த காணொலி பதிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை பதிவேற்றம் பண்ணிட்டு சாப்பிட்டு அந்த தக்க பூண்டுக்கு தண்ணி பாய்க்கிற வேலை தான். சரி நண்பர்களே, நான் வந்து அதிகம் பேச விரும்பல, ஏன்னா உடனே நேரடியாக நம்ம காணொலிக்குள்ள போயிடுவோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 16ஆம் தேதி அன்று சாதிவாறு கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியும் பஞ்சமி நிலங்களை வந்து மீட்க கோரியும் அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில தமிழ் குடிகளை சேர்ந்த பல தலைவர்கள் முன்னிலையில மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணியும் பொதுக்கூட்டமும் நடந்தது. அதுல வந்து ஆயிரக்கணக்கான உறவுகள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து அந்த பேரணியிலையும் அந்த பொதுக்கூட்டத்திலையும் வந்து பங்கெடுத்து அந்த போராட்டத்தையும் அந்த பேரணியையும் அந்த பொதுக்கூட்டத்தையும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற செஞ்சிருந்தாங்க. இது தமிழ்நாட்டு மக்களையே வந்து உற்றி பார்க்க வைத்த ஒரு நிகழ்வு. ஆனா பாருங்க, இது எந்த அளவுக்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்திருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னா, இன்னும் கடைகோடியில உள்ள மக்களுக்கு, நிறைய கிராம பகுதியில் உள்ள மக்களுக்கு இந்த தகவல், இந்த ஒரு வெற்றி அப்படிங்கிறது போய் சேரல. ஆனால் சீமான் அவர்களுடைய இந்த முன்னெடுப்பு போய் சேரல. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சென்ற ஒரு காணொலியில வந்து பதிவு பண்ணியிருந்தேன். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை வந்து முக்கியமான காட்சி ஊடகங்கள் எதுவுமே வந்து காட்சிப்படுத்தல, மக்களை கொண்டு போய் சேர்க்கல. அதே சமயத்துல இந்த அச்சு ஊடகமா இருந்தாலும் சரி, அவர்களும் வந்து இதை பற்றி இது பெருசா எதுவும் பேசல. அப்ப இந்த இடத்த அப்பயும் நான் சொல்லியிருந்தேன், எதற்காக இந்த ஊடக புறக்கணிப்பு? நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த இந்த மக்களுக்கான, இந்த மக்களுடைய உரிமைக்காக, மக்களுடைய இந்த முக்கியமான பிரச்சனைக்காக முன்னெடுத்த இந்த நிகழ்வை ஏன் இந்த ஊடகங்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க? சரி, ஆளுங்கட்சியினுடைய மிரட்டல் கிரட்டல் அப்படிங்கிறத தாண்டி எதற்காக இவங்க ஊடகங்களை வந்து முதல்ல தொடங்கணும்? அதாவது ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு முக்கியமான நிகழ்வு, மக்கள் பிரச்சனைக்காக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு, இதை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னா எதற்காக நீங்க ஊடகம் நடத்துறீங்க? எதுக்கு இந்த மாமா வேலையை பாக்குறீங்க? அதப்ப நீங்க பேசாம ஊடகத்தை மூடிட்டு நீங்க வேற வேலை, வேற ஏதாவது ஒரு நல்ல வேலையை பார்க்கலாமே. இந்த வேலை வந்து தேவையா? அதை தாண்டி இந்த ஊடக அறம், ஒரு நடுநிலைமை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இந்த இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஊடகம் எதுவுமே வந்து கடைபிடிக்கல அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய உண்மை. அதே சமயத்துல இப்ப ஒரு 2017 காலகட்டத்தில் ரஜினி அவர்கள் வந்து நான் அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. உடனே அதுல இருந்து இந்த ஊடகங்கள், இந்த எச்ச மாமா ஊடகங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுல இருந்து ரஜினி வந்து நின்னாலும் சரி, தும்முனாலும் சரி, இருமுனாலும் சரி, பாத்ரூமுக்கு போனாலும் சரி, குளிச்சாலும் சரி, இல்ல வாக்கிங் போனாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து ஒரு செய்தியா வந்து பரபரப்பா அப்படியே பிரேக்கிங் நியூஸ்ல போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரஜினி அண்ணன் இது பண்றாரு, இதை பண்றாரு, அங்க போறாரு, இங்க வராரு, நிக்கிறாரு, வெளியே வராரு, பேட்டி கொடுக்குறாரு, தும்முறாரு அப்படிங்கிற மாதிரி இதே செய்தி ஊடகங்களை திறந்தாலே வந்து அன்னைக்கு அதே செய்தியா தான். கிட்டத்தட்ட இந்த 2019 லாக்டவுன் காலம் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு மிகப்பெரிய செய்தியா இருந்தது. அதாவது எப்ப வந்து இதை நிறுத்தினாங்க அப்படின்னா, எப்ப நான் வந்து இனிமே நான் அரசியல் கட்சி நான் தொடங்கல, எனக்கு வந்து இது சரி வராது அப்படிங்கிற மாதிரி ரஜினி அவர்கள் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஊடகங்கள், இந்த எச்ச மாமா ஊடகங்கள் இந்த ரஜினியை பற்றின அந்த செய்தியை வந்து நிறுத்த தொடங்கினாங்க. அதன் பிறகு இப்ப விஜய் வந்து ஒரு வருடத்துக்கு முன்ன கட்சி தொடங்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுல இருந்தே விஜயை வந்து பெரிதா ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பமா வந்து காட்ட ஆரம்பிச்சாங்க. இப்ப கடந்த சில மாதங்களுக்கு முன்னால கட்சி வந்து தொடங்கினாரு. அந்த மாநாடையும் வந்து பெரிய அளவில் நடத்தி முடிச்சாரு. அதுல இருந்து இந்த மாமா எச்ச ஊடகங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, விஜய் என்ன பண்ணாலும் சரி, அந்த ரஜினிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த விஜய்க்கும் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது ஒரு கொள்கை இல்ல, ஒரு கோட்பாடு இல்ல, ஒண்ணும் இல்ல, சும்மா ஏதோ இவ்வளவு நாளா வந்து படத்துல வந்து நடிச்சு முடிச்சுட்டு அங்க வந்து இனிமே வந்து குப்பை கொட்ட முடியாது, இனிமே சம்பாதிக்க முடியாது, எல்லாம் சம்பாதிச்ச அந்த காசை வந்து இனிமே பாதுகாக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இதை இருக்கக்கூடிய இந்த ஒண்ணு ஒரு அரசியல் புரிதலும் இல்லாத இந்த ரசிகர்களுடைய இந்த கூப்பாட்டுக்கோசரம் அவருடைய ஆரவாரத்துக்கோசரம் அவன் மயங்கி இப்படி கட்சி ஆரம்பிச்ச இந்த விஜயை வந்து இன்னைக்கு இந்த ஊடகங்கள் மிகப்பெரிய அளவுல வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் ரஜினிக்கு என்ன பண்ணாங்களோ அதே மாதிரிதான். சரி, இந்த எச்ச மாமா ஊடகங்களுடைய இந்த போக்கு இப்படிதான் தொடர்ந்துட்டு இருக்கு. இதை நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் நமது கட்சி உறவுகள் இந்த ஊடகங்களை, இந்த எச்ச மாமா வேலை பார்க்கின்ற இந்த ஊடகங்களை வந்து நம்ம புறக்கணிக்கணும். அதே சமயத்துல நமது கட்சியினுடைய நிகழ்வுகளையும் சரி, அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த நிகழ்வையும் வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், கடைக்கோடி மக்களையும் கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யலாம்? அதாவது எனக்கு தெரிந்த ஒரு யோசனை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம கைபேசியை வந்து நம்ம வச்சிருக்கோம். இதன் மூலமாக தான் இன்னைக்கு நம்ம கட்சியை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வளர்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இது மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு கேள்விதான். அப்ப இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் கைபேசி வச்சிருக்கோம். கைபேசி மூலமா தான் நம்ம கட்சியினுடைய நிகழ்வை தெரிஞ்சுக்கிறோம். நான் உட்பட எல்லாமே கட்சி உறவுகளும் எல்லாம் அப்படிதான். அப்ப இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு 2026 தேர்தலுக்கு. அதற்குள்ள நமது கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம போகணும். அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன யோசனை அப்படின்னா, நம்ம எல்லாரும் வந்து பயிரியை வந்து பயன்படுத்துவோம். அதாவது வாட்ஸ்அப் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்துவோம். அப்ப இந்த வாட்ஸ்அப் மூலமா நமது கட்சியினுடைய கொள்கைகளையும் அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த முன்னெடுப்பையும் அவருடைய கருத்துக்களையும் எப்படி மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்ப இந்த இடத்துல உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். அதனால தயவு செய்து இந்த விடயத்தை மட்டும் கொஞ்சம் முழுமையா பாருங்க. அதாவது இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம வைக்கக்கூடிய பயிரில் நம்ம வைக்கக்கூடிய இந்த ஸ்டேட்டஸ் அப்படி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து நிறைய பேர் பாக்குறாங்க. நமது நண்பர்கள், நமது உறவினர்கள், நம்ம யாருடைய எண்களை வந்து நம்ம பதிவு பண்ணி வச்சிருக்கோமோ அவங்க எல்லாமே அதே மாதிரி நம்ம என்ன எண்களை வந்து யாரெல்லாம் பதிவு பண்ணி வச்சிருக்காங்களோ அப்படிங்கும் போது அதை வந்து நம்மளுடைய அந்த ஸ்டேட்டஸ் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய நமது கட்சி உறவுகள், நம்ம கிராமத்தில் உள்ள மக்களிடம் ஒரு பூத்து அப்படின்னா அங்க வந்து குறைந்தபட்சம் ஒரு 200 குடும்பங்கள், அதிகபட்சம் ஒரு 300 குடும்பங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு வீட்லயும் நேர்ல போயிட்டு அந்த குறிப்பா அந்த வீட்டுல உள்ள குடும்ப தலைவர்கிட்ட வந்து நம்ம கட்சியை பற்றி பேசி அவங்ககிட்ட நமது எண்ணெய் வந்து நம்ம எண்ணெயும் அவங்க கிட்ட கொடுக்கணும். அவங்களுடைய எண்ணையும் அவங்க சம்மதத்தோட நம்மளும் வாங்கி பதிவு பண்ணிக்கணும். இப்படி ஒரு கிராமத்துல 200 குடும்பங்கள் இருக்குன்னா ஒரு நாளைக்கு ஒரு 10 குடும்பங்களையாவது நம்ம வந்து நேர்ல சந்திச்சு நம்ம எண்ணெய் அவங்ககிட்ட கொடுத்து அவங்க எண்ணையும் நம்ம வந்து பதிவு பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா குறைந்தபட்சம் ஒரு 20 நாட்கள்ல அந்த பூத்துல உள்ள அந்த பூத்துக்கு உட்பட்ட 200 குடும்பங்களில் உள்ள அனைத்து குடும்ப தலைவர்களுடைய எண்ணையும் நாமளும் பதிவு பண்ணிக்கலாம், நமது எண்ணையும் அவங்க பதிவு பண்ணிக்குவாங்க.
இதை வந்து நம்ம நிச்சயம் செய்யணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா, இப்ப கடந்த 16ஆம் தேதி நடந்த அந்த நிகழ்வு இருக்கு பாத்தீங்களா, அந்த நிகழ்வை வந்து நமது கட்சி உறவுகள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தாங்க. அந்த மாபெரும் அந்த பிரம்மாண்ட பேரணியை பற்றிய அறிவிப்பு, அது நடக்கிற அந்த நடந்த அந்த நிகழ்வு, அந்த பொதுக்கூட்டத்தை பற்றிய அந்த நிகழ்வு, அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த ஒரு காணொலி, இது எல்லாமே நம்ம கட்சி உறவுகள் நம்ம ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தோம். அதை நம்ம தொடர்புல இருக்கக்கூடிய நமது நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே பார்த்திருப்பாங்க. அப்ப இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, நம்ம பதிவு செய்யப்பட்ட அந்த எண்கள் உள்ள அந்த நண்பர்கள்லாம் உறவினர்கள் பார்த்திருப்பாங்க. அதை தாண்டி கிராமத்தில் உள்ள எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னா, நாம சொன்ன இந்த வழிமுறையை நம்ம பின்பற்றி நம்ம பண்ணோம் அப்படின்னா, அந்த கிராமத்தில் உள்ள அனைவரும், அனைத்து குடும்ப தலைவர்களும் வந்து நம்ம வைக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸை வந்து நிச்சயம் பார்ப்பாங்க. நிச்சயம் அந்த மாதிரி பார்க்கும்போது, யோ இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதா, நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை இந்த மாதிரியா, சீமான் அவருடைய கருத்து இந்த மாதிரியா அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம முன்னெடுத்து செய்யும் போது ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள அந்த முக்கிய குடும்ப தலைவர்கள் மத்தியில அவர்களிடத்தில் போயிட்டு நாம் தமிழர் கட்சியை பற்றிய செய்தியும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றிய செய்தியும் நிச்சயம் கண்டிப்பாக போய் சேரும். அவங்க வந்து பார்ப்பாங்க, அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அதன் பிறகு நமது கிராமப்புற கிளை கட்டமைப்பு, நம்ம பொறுப்புகளை நியமனம் பண்றது, அதன் பிறகு நம்ம கட்சியினுடைய கொள்கைகளை வந்து ஒவ்வொருத்தரும் திண்ணை பிரச்சாரம் மூலமா இல்லைன்னா ஒரு கிராமப்புற கருத்தரங்கு மூலமா நம்ம பேசும்போது இன்னும் அதிக அளவுல நம்ம அவங்ககிட்ட போய் சேரும். அப்ப நமது கட்சியை வந்து கிராமப்புறத்துல உள்ள அனைத்து மக்களும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா, நான் எனக்கு தெரிந்த ஒரு சின்ன யோசனை, ஒரு திட்டம் அப்படிங்கிறது இதை தான் நான் பார்க்கிறேன். இதை வந்து நம்ம ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள நமது கட்சி உறவுகள் வந்து முன்னெடுத்து செய்தோம் அப்படின்னா நிச்சயம் கிராமத்தின் ஒரு கடைக்கோடியில் உள்ள மக்களுக்கும் நமது கட்சியினுடைய கொள்கையும் அந்த சீமான் அவருடைய கருத்தும் போய் சேரும் அப்படிங்கிறது நான் நிச்சயம் ஆணித்தரமா உறுதியா நம்புறேன். அதனால இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் நிச்சயம் வந்து முன்னெடுங்க. நான் விரைவில் இதை செய்ய போறேன். கிராமப்புற கருத்தரங்கு, கிளை கட்டமைப்பு, இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாத்தையும் முன்னெடுத்து செய்ய போறேன். இப்படி நான் முன்னெடுக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அதனால நிச்சயம் நம்ம வந்து முன்னெடுத்து சிறப்பாக திட்டமிட்டு வியூகங்களை வகுத்து நம்ம அனைத்து உறவுகளும் அனைத்து பொறுப்புகளும் செயல்படுவோம். 2026இல் நாம் தமிழ் கட்சியை வந்து மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி அழைத்து செல்வோம், வெற்றி பெற செய்வோம், அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்குவோம். சரி நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.